போலாமா? என்னப்பா போலாம் போலாம் நீயே கிளம்பி போய்கிட்டு இருக்க ஷோ விட்டு.
ப்ரோ விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்களே ப்ரோ.
விஷயம் தெரிஞ்சு நின்னு பேசுப்பா, எதுக்கு வாக்கிங் போய்கிட்டு இருக்க ஷோக்குள்ளார?
இப்ப நடக்கிறது தான் ப்ரோ ட்ரெண்டு.
நடக்கிறதான்ட்டா?
ஆமா.
ஓகே. ராகுல் காந்தி நடைப்பயணம் மேற்கொண்டு நாற்பத்தி நாட்களுக்கு மேலாச்சு.
ம்.
இப்ப எந்த அரசியல்வாதியை சொல்றீங்க?
இப்ப தமிழ்நாட்டுல ஒருத்தர் வந்து நடக்க போறாரு ப்ரோ.
வைகோ
ரெண்டு நாள் நடைபயணம்.
வைகோ கூட நடந்து நடந்து சோர்ந்து போய் வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
ஆஹ் புடிச்சிட்டேன், கேட்ச் பண்ணிட்டேன் யார் அவருன்ட்டு.
ம்.
இவருக்கும் நடக்க போறவருக்கும் ஒற்றுமை இருக்கு.
இருக்கு.
வைகோ வந்து வாரிசு அரசியலை எதிர்த்தவரு, கடைசியில அந்த வாரிசே ஆதரிச்சு இப்ப ஒரு இடத்த வாங்கிட்டு அமைதியா வந்து உட்கார்ந்துட்டாரு.
ம். ம்.
இவருடைய அப்பா நடக்க போறாருல, அவருடைய அப்பா வந்து வாரிசு அரசியலை எதிர்த்தவர் தான், என் வாரிசு யாரும் வரமாட்டாங்கன்னு அரசியல்வாதிக்கு கடைசி அதே வாரிசு தான் இப்ப நடந்து நடக்க போறாரு.
ஆமா. ம். ஆமா.
கரெக்டா?
Correct, correct.
Okay, கண்டுபிடிச்சிட்டேன் யார் அவருங்கிறத ஷோக்குள்ள போய் பாத்திரலாம். Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் வருண்.
இவரோட செய்தி எடுக்கணும்னா நம்ம வந்து உறுதிமொழி எடுக்கணும்.
எடுத்துருவோம்.
ம், அன்புமணி ஆகிய நான்
பாகுபலி ஆகிய நான். ம்.
அப்படிதான் வந்து ஸ்கோர்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
கடைசியில திருப்பியும் வந்து திமுக அதிமுக கூட நாங்க கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம்லாம் பண்ணாங்க.
ம்.
கடைசியில திருப்பி அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க.
ம்.
ஓகே, அதெல்லாம் தனி ட்ராக்கு. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து அரியலூர் சோழர் அந்த பாசன திட்டத்தை வந்து செயல்படுத்த கோரி கீழ் பழுவூர்ல இருந்து காட்டுமன்னார் கோயில் வரைக்கும் நடைபயணம் மேற்கொள்ள இருக்காரு ரெண்டு நாட்கள்.
ம். ஓ! பொன்னி நதிய பார்க்க போறாரு போல. ஆ?
பொன்னி நதி பக்கணுமே ஈயா ஈஎஸ்ஆ மாதிரி இது மேபி பாமக அரேஞ்ச் பண்ணுவாங்களா இருக்கும்.
குதிரையிலே போலாமே! எதுக்கு நடந்து போறாரு? குதிரையில போலாமே!
அந்த இதுல
ம். தெரியல. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. பாப்போம்.
ஒரு பாட்டு மாண்டேஜ் எல்லாம் போட விட்டுட்டு அன்புமணி போனாலும் வந்து போவாரு.
ம். ம்.
எதற்காகனா இதுக்கு முன்னாடி வந்து தர்மபுரி காவிரி இந்த உபரி நீர் திட்டத்துக்காக ஒரு மூணு நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டாங்க.
ம்.
அந்த க-, கட்சியே ஒரு எழுச்சி வந்து ஏற்பட்டுச்சான்.
ம். ம். ம்.
ஓகே, நமக்கு இதுதான் ரூட்டு, இனிமேட்டு அங்கிருந்து இங்க, இங்கிருந்து அங்க அப்படி நடைபயணம் மேற்கொண்டாங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் கவனிப்பாங்கன்னு திட்டம் போட்டிருக்காங்க பாமகவினர்.
ஓ!
அதை முன்னிட்டு இரண்டாவது முறையாக ரெண்டு நாட்கள் நடைபயணமாக அன்புமணி ராமதாஸ் கிளம்ப போறார். இப்ப பாருங்க, போன் கிளம்பிடுச்சு. ஆஹ் சைலண்ட்ல போட்டாச்சு. ஆ.
ம். இல்ல என்னன்னா, இவர் பேர் வைக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம். ம்.
மாற்றம், முன்னேற்றம், சோழர்கள் ஆட்சி, ஏரிகள் மீட்சி அப்படின்னு வச்சிருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இது வந்து செயல்பாடு எப்படி இருக்குங்கிறது தான் தெரியல.
ஆமா.
பேரெல்லாம் நல்லா சொல்றாங்க. இவர் இப்பதான் தலைவராயிருக்காரு. பாப்போம் ஏதாவது பண்றாரான்னு.
ம். ஏன்னா பொன்னியின் செல்வன் ட்ரெண்ட் இப்ப எல்லாம் சோழர்கள் பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
சோழர்கள் ஆட்சி பொற்காலமா இருந்துச்சுன்னா சொன்னாங்களே, அதே கேப்ஷனா புடிச்சிட்டாரு.
ம். ம். ஓ!
இப்ப பாகுபலி மாதிரி எதையும் படம் பார்த்திருப்பாரு அவரு ரெண்டு மூணு டைம்.
ஆமா, ஆமா.
ஆஹா,
அப்ப வாரிசு வந்ததுக்கு அப்புறம் அதை வச்சு ஏதாவது பண்ணுவாரா? ஆனா அதுல முன்னாடியே பண் முன்னாடியே பண்ணிட்டாரு அது.
இது அது வாரிசு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதேதான்.
ம். ப்ரோ அண்ணாமலை நேத்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு பாத்தீங்களா?
ம்.
எப்பவும் போலதான் உளறி இருக்காது. அது என்னன்னா, உதயநிதி வந்து தமிழ் ஹீரோயினோடலாம் நடிக்க மாட்டாரா? ஹிந்தில இருந்து கூட்டிட்டு வந்து தான் நடிப்பாரா? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்.
ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறவங்க எதுக்கு ஹிந்தி ஹீரோயினை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஆனா அவர் சொன்ன எந்த பேருமே ஹிந்தி ஹீரோயின் கிடையாது. அதுல ஒண்ணு எமி ஜாக்சன் வேற.
ம்.
அவங்க இந்தியாவே கிடையாது.
ஓ.
இவர் என்ன கணக்குல சொன்னாருன்னு தெரியல. ஆனா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து உதயநிதி வந்து ஏதோ பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா, உதயநிதி இதுக்கெல்லாம் பதில் சொல்லல.
ஆ.
பட் ஆனா பாத்தீங்கன்னா அண்ணாமலை எவ்வளவு விஷயங்கள் பேசினாரு.
ம்.
நீங்க இதுல ஃபுல்லா ஃபோக்கஸ் வச்சிருந்தீங்க. எமி ஜாக்சன் ஹிந்திக்காரங்களா இல்ல இல்லன்னு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு செய்தி எடுத்துருந்தீங்க.
ம்.
சிறப்பு. ஓகே, உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, வந்து மோடி போல வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டு பிஜேபியினர், தமிழ்நாட்டை வந்து பிரிச்சு வந்து ஆளணும்னு வந்து ட்ரை பண்றாங்க, அது இங்க முடியவே முடியாதுங்கிற மாதிரி இன்டைரக்டா வந்து பதில் சொல்லியிருக்காரு அண்ணாமலை பேரை குறிப்பிடாம.
ம். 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 ஓ!
ஆக்சுவலி என்னன்னா, அண்ணாமலை, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்க யாருமே வந்து அண்ணாமலை பேரை உச்சரிக்கவே மாட்டாங்க.
ம், ம், ம்.
நாங்கெல்லாம் வேற லெவல், நீங்க அதுக்கு கீழே இல்லை, உங்களை நாங்க பொருட்படுத்தவே இல்லைங்கிற மாதிரி டீல் பண்ணுவாங்க.
ம். ம்.
பட் இப்போ அண்ணாமலை பேசுற பேச்சுக்கு இல்லாம எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு திமுக தள்ளப்பட்டுச்சுன்னு தான் தெரியுது. அவங்களே பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
ஆக்சுவலி உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பத்தி பேசினா கூட பதில் சொல்லியிருக்க மாட்டாரு, சினிமா பத்தி பேசிட்டாங்கல்ல.
ம். ஆமாமா. எப்படி பேசலாம்? அதுவும் ஹிந்தி ஹீரோயின் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்காரு போல.
ஆ. அதேதான். இப்ப பாருங்க, துணிவு படத்தை கூட அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்களாம்.
ம். ஆமா.
ஓகே, அவர் ஃபுல்லா ஃபோக்கஸ் வந்து சினிமால தான் வச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
ம்.
திமுக பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப திமுக பத்தி அவ்வளவு புகார்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினே வெளிப்படையான தூங்க விடுங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
இப்ப காவல் நிலையங்கள் நம்ம நிறைய பேர் தெரியும்ல, விசாரிச்சு பாக்குறப்ப திமுகவுடைய பஞ்சாயத்து தான் நிறைய வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ம், ம்.
இப்படியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமா.
இதுக்கு நடுவுல முன்னாள் அமைச்சர், திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அவர் வந்து மறைஞ்சிட்டாரு.
ம். ம்.
அவருடைய மகன் இப்ப வந்து கவுன்சிலரா இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஏரியாக்குள்ளார போய் எல்லா கடைகளையும் வசூல் பண்ணியிருக்காரு.
ஓ! ம். ம், ம்.
அப்போ ஒரு ஹோட்டலுக்கும் போய் வந்து காசு கேட்டிருக்காப்புல.
ஓ!
அந்த ஹோட்டல் யாரோடதுன்னா பிஜேபி எம்எல்ஏக்கு சொந்தமான அது ஹோட்டல்.
ம். ஓ! அப்படியா? ஆ, ஆ.
நாங்க யாரு தெரியும் இல்ல, காசு எடு காசு எடுன்னு அந்த கவுன்சிலர் வந்து மிரட்ட, அந்த எம்எல்ஏ வந்து ஸ்டாலினுக்கே வந்து ஃபோன் போட, அப்புறம் அந்த ஸ்டாலின் வந்து அந்த கவுன்சிலர் கூப்பிட்டு, எப்பா ஏன்ப்பா இப்படி எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு திட்டி வந்து அனுப்பிச்சிருக்காரு.
ம். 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 ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த கவுன்சிலர் அமைதியானதான் வந்து சொல்றாங்க.
ஓ!
இது வந்து முதல்வருக்கே தெரியுது இப்படிதான் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனா நடவடிக்கை எடுக்க முடியலையே அவர்னால.
ம், ம். ஆமா. விட்டா அறிவாலயத்திலே வந்து கமிஷன் கேட்பாங்க போல. எங்க என் தொகுதியில என் வார்டுல தான் வருது இது. நீங்க காசு கொடுக்கணும்னு கேட்டாலும் கேட்பாங்க. ஆனா முதல்வர் இதெல்லாம் நோட் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாதான் இது குறையும்.
ஆமா, ஆக்சுவலி அமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா வேற துறைக்கு தூக்கி அடிக்க கூடாது.
ம். ம்.
அமைச்சர் பொறுப்புல இருந்து கீழே இருக்கணும், அப்பதான் எல்லாருக்கும் பயம் வரும்.
ம். ஆமா. ம், ம்.
ராஜகண்ணப்பன் என்ன பண்ணாப்புல, அழகா வேற ஒரு போஸ்ட் வேற ஒரு துறைக்கு தான் மாத்திட்டு தவிர நடவடிக்கை எடுக்கல.
மாத்தி விட்டாரு. ஆமா.
அப்பவே அந்த அமைச்சருடைய பல்ல புடுங்கியிருந்தாங்கன்னா நிறைய பேர் உஷாராயிருப்பாங்க.
ம்.
இப்ப என்னன்னா இவர் நடவடிக்கைலாம் எடுக்க மாட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு கீழே வரைக்கும் யாருக்கும் துளிர் விட்டு போச்சு, இஷ்டத்துக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆனா என் தலைவர் செல்லூர் ராஜு அன்னைக்கே, அதாவது தேர்தல் பிரச்சாரத்தப்பே ஒரு விஷயம் சொன்னாரு.
ஆஹ்
பத்து வருஷமா ஆட்சியில இல்ல திமுக, அவங்க கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா பசியோட இருக்க யானைகளை கரும்பு காட்டுக்குள்ள அவுத்து விட்டா என்ன ஆகுமோ அதுதான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே தான் நடக்குது இப்ப.
அதேதான். அப்ப இவங்களுமே மேய்ஞ்சிருக்காங்க ப்ரோ, அதுக்குன்னு இவங்களே சுத்தம்லாம் கிடையாது, அவங்களும் மேய்ஞ்சிருக்காங்க, அவரும் ஒத்துக்கிறாரு அதை.
ம். ஆ, அவங்க கண்டிப்பா கிடையாது. ம். ஆமாமா.
அவரும் ஒத்துக்கிறாரு. அவரே சொல்லியிருக்காரு.
பட் ஆனா கொடூர பசியில இருக்க திமுக பாத்துவோங்கிறதா நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஓகே, ஆனா உங்களோட இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுடைய தலைவர் யாரு? செல்லூர் ராஜுவா? ஓகே,
விஞ்ஞானி ப்ரோ. அவர் எல்லாருக்கும் two K kids, nineties kids எல்லாருக்கும், எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே அவர் ஒரு மீம் கண்டென்ட் கொடுக்கிறவரா இருக்கிறதுனால.
ஆமா, ஓகே. ஆனா காமெடியா பேசுற வரைக்கும் ஓகே, நம்ம சுவாரஸ்யமா பேசலாம்.
ம்.
ஆனா தரம் தாழ்ந்து பேசுற விஷயத்தை எடுத்துக்கவே முடியாது.
ம். ம். ம்.
முதல்வர் வந்து அந்த பொதுக்குழு நடக்கிறப்பவே யாருமே தரம் தாழ்ந்து பேசாதீங்க, நம்மளுடைய நடவடிக்கையை நம்மளுடைய செயல் எல்லாமே நம்ம கட்சியை பெருமைப்படுத்துற வகையில இருக்கணும்னு சொல்லிட்டு போனாரு.
ம். ம்.
அதை சொல்லிட்டு ஒரு மாசம் கூட ஆகல, ஒரு கூட்டம் நடந்திருக்கு சென்னையில.
ம்.
அமைச்சர் மனோஜ் தங்கராஜன் அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு.
ம். ம்.
அதுல ஒருத்தர் சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் ரொம்ப கேவலமா ரொம்ப தரம் தாழ்ந்து வந்து பேசியிருக்காரு. அமைச்சர் கண்டுக்கவே இல்லை, கண்டிக்கவும் கிடையாது.
ம். ம்.
அது அந்த கிளிப்பிங்கை ஃபுல்லா போட்டா ரொம்ப அருவருப்பா இருக்கும்.
ம். ம்.
சின்ன கிளிப்பிங் மட்டும் நீங்க பாருங்களேன்.
இந்த நாலு நடிகை ஒருத்தர் இருக்கிறாளுங்கல்ல, பேர் வர மாட்டேங்குதே, குசுப்பு, நமிதா, முன்னோட்டிக்கிறாள் யாரு, காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி. இதுல ஒருத்தி சொல்ற, அந்த குஷ்புன்னு ஒருத்தி இப்படி தலையை தூ கையில தூக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில். நான் தான் சொன்னேன், அமித்ஷா தலையிலே முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை புரிந்து கொள்ள. யார்கிட்ட கதை விடுறீங்க? நீ எல்லாம் ஒரு ஆளு. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் குஷ்பு தெரியுமா கூட்டத்தை.
இவ்வளவு தரம் தாழ்ந்து தான் வந்து பேசுவாங்க. இப்படியா வந்து அரசியல் கட்சிகள் வந்து வளர்த்தணும்?
ம். ம- முதல்வரை தூங்கவே விட மாட்டாங்க போல. தொடர்ச்சியா இதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ?
திமுக மேடைகள் வந்து வேற மாதிரி இருந்திருக்கு கடந்த காலங்கள்ல. ஆனா இப்படி இப்படியே பேசிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் மோசமா தான் போகும்.
ஆமா, ஆட்சிக்கு வந்து ஒன்றரை வருடங்கள் ஆகுது, படிப்படியா சறுக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்கன்னு வந்து தெரியுது.
ம். தெரியுது.
இப்பதான் சொன்னாரு, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் தரம் தாழ்ந்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காரு.
ம்.
அமைச்சர் முன்னாடியே பேசியிருக்காரு. அதான் அந்த மேட்ரு.
ஆமா. ம். ம்.
அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் வந்து முக்கியமான பொறுப்புல இருக்க ஒரு அமைச்சர்.
ம். ம்.
அவர் எந்திரிச்சு கண்டிச்சிருக்கணும்ல, உட்காருப்பான்னு சொல்லியிருக்கணும்ல.
ஆமா. சொல்லியிருக்கணும். ம்.
இதுக்கு முன்னாடி வந்து டி ஆர் பாலு ஒரு மேடையில ஒருத்தர் இப்படிதான் பேசுறாரு. டி ஆர் பாலு எந்திரிச்சு வந்து இப்படி எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு மைக்கை வந்து ஆஃப் பண்றாரு அவரு.
ம். ம். ஆஃப் பண்றாரு. ம்.
அப்ப அந்த ஒரு இங்கீதம் கூட தெரியாம தானே அங்க எல்லாரும் இருந்திருக்காங்க, உட்காந்துருக்காங்க, சிரிச்சிருக்காங்க. அதாவது அந்த காமெடிக்கு, கேவலமான காமெடிக்கு.
ஆமா, ஆமா.
பிஜேபி திமுகவோட ஒரு படி மேல போயிட்டாங்க. இப்ப அந்த சைதை சாதிக்குன்னு கூட அவர் யாருன்னே தெரியல, ஏதோ ஒரு போஸ்ட்ல இருக்காரு அவரு.
ம். ம்.
ஆனா அமைச்சனுடைய பேசியதான் சர்ச்சை.
ம்.
பிஜேபி என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாநில துணைத் தலைவர் வி பி துரைசாமி அப்படி பேசியிருக்காரு, கேவலமா பேசியிருக்காரு.
ம். ஓ! என்ன பேசியிருக்காரு? ம்.
நயன்தாரா பத்தி பேசியிருக்காரு. இப்ப அவங்க நேத்து என்ன வச்சாங்க, தமிழை வளர்க்க போறோம், மாநில அரசு தமிழை வந்து வளர்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நேத்து ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடத்தினாங்க.
ம். ம். ஆமா.
அந்த மேட்டை அந்த மேடையில நயன்தாரா பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கா அது மாநில தலைவருக்கு?
ம். ஆமா.
அவர் என்ன பேசியிருக்காரு?
தமிழ
இந்த நுங்கம்பாக்கம் பக்கம் போனா இங்க வாடகை தாய் கிடைக்கும்னு போட்டிருக்கிறான். தமிழ்நாடு எவ்வளவு பெரிய திராவிட மாடல் பாருங்க, எவ்வளவு புரட்சி செஞ்சிருக்கு. வாடகைக்கு வீடு கிடைக்கும் என்பதை காட்டிலும் வாடகை தாய் இவ்விடத்தில் கிடைக்கும் என்பதுதான் நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய மருத்துவமனை. இப்ப நளினி நயன்தாராவுக்கு அது என்னையா நயன்தாராங்கிறத விட சொல்லிடலாம், தமிழ்லயே பேசிடலாம்.
இல்ல, ஒரு தமிழ பத்தி பேச வேண்டிய மேடையில இவங்க இவ்வளவு மோசமா பேசிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியல் வந்து இது இது எல்லாருமே கவனிச்சு கொஞ்சம் மாத்திக்கணும்.
ம். ம்.
அதுதான் வந்து எல்லாருக்குமே நல்லதா இருக்கும்.
ஆமா, அது அண்ணாமலை கண்டிக்கணும், அங்க கண்டிப்பாரா?
ம்.
கேள்வி கேட்டோம்னா நம்மளே தான் வந்து ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசுவாப்ல.
ஆமா. அவரே அவரே அப்படித்தான் பேசிட்டு இருக்காரு.
ஆஹ் அப்ப எப்படி அதான் தலைமை ஒழுங்கா இருந்தாதான் கீழே இருக்கவங்களாம் ஒழுங்கா இருப்பாங்க.
ம்.
தலைவரே அதுக்கு மேல பேசிக்கிட்டு இருக்காரு, அப்ப துணைத் தலைவர் எப்படி பேசுவாரு? இங்கேயுமே இல்லாத ஒரு கலாச்சாரம் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த தலைமுறை ஃபுல்லாவே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அரசியல.
ம்.
அவங்க இதுதான் அரசியல்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த தலைவர்கள் எதை நோக்கி கொண்டு போறாங்க எதிர்காலத்துங்க ஒரு கேள்விக்குறி இருக்கா இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இவங்க எல்லாருமே பெண்களை கொச்சப்படுத்தி தான் பேசுறாங்க.
ம்.
சரி, பெண்கள் எப்படி பேசுறாங்கன்னு பார்த்தா, கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி உங்களுக்கு தெரியும், அரசியல்ல நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
அவங்க வந்து சமூக வலைத்தளங்களை நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி திராவிடியா பசங்க ஹேஷ்டேக் வந்து பயன்படுத்தி போடுறாங்க.
ஆ. ஆமா.
அது டிஎம்கே வந்து பயங்கர எதிர்வினையாட்டுறாங்க, பிஜேபி வந்து கொண்டாடுறாங்க.
ஆமா. அந்த ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்றாங்க. ஒரு பன்னெண்டாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர் அந்த ஹேஷ்டேக் ஹேஷ்டேக யூஸ் பண்ணி நியூஸ் போடுறாங்க.
ம்.
அதுல அதுல ட்வீட் போடுறாங்க.
ஆ. அவங்க ஒரு பெண்ணு, அவங்களுக்கே அந்த கொஞ்சமாவது ஒரு புரிதல் இருந்திருக்கணும், இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு யோசிச்சிருக்கணும்.
ம். ம்.
ஒரு புரிதல் இல்லாம அவங்களே இப்படி வந்து வெளிப்படையா அப்படி பேசுனாங்கன்னா என்ன கத்துக் கொடுக்குறாங்கன்னு தெரியல இந்த சொசைட்டிக்கு, இந்த சமூகத்துக்கு.
ம். ஆமா.
சமூகம் உங்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்குல்ல, இந்த தலைவர்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்குல்ல, நீங்க சொசைட்டிக்கு என்ன பண்ண போறீங்க?
ம்.
இப்படிதான் பண்ண போறீங்களா? உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா செஞ்சு இதெல்லாம் மாத்திக்கணும். கோவை கார் வெடிப்பு சம்பவத்துல வந்து இன்னும் சில அப்டேட்டுகள் வந்திருக்கு. அத கொஞ்சம் சொல்லலாமா ப்ரோ?
ஆமா, அஹ் என்னன்னா நிறைய தகவல் வந்து கிடைக்குது.
ம்.
என்ஐஏ ரொம்ப தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ஐஏ உடைய அந்த காவல் நிலையம் சென்னையில ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் அமைக்கப்பட்டுச்சு முதல் முறையாக.
ம்.
முதல் எஃப்ஐஆர் இதை பத்தி தான் வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து பத்து இடங்களை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஐந்து இடங்களை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜமேசா முபினுடைய நண்பர்கள் ஐந்து பேர், நேற்று ஒருத்தர் வந்து ஜமேசா முபினுடைய சகோதரர் கைது செய்யப்பட்டாங்கல்ல, இந்த ஆறு பேருடைய வீடுகளையும் ரொம்ப தீவிரமான விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வெடிப்பொருட்கள் எங்கிருந்து வாங்கினாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குல்ல.
ஆமா.
ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. தனித்தனியாக இந்த பொருட்கள்லாம் வாங்கப்பட்டிருக்கு.
ஓ!
பொட்டாசியம், அமோனியம் நைட்ரேட், சல்ஃபர் போன்ற பொருட்கள் எல்லாமே கிலோ கணக்குல ஆன்லைன் மூலமாக வாட-, வாங்கப்பட்டிருக்கு. அதெல்லாமே தகவல் கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க என்ஐஏக்கு.
ம்.
சரி, இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிடலாம், எப்படி வெடிக்க வச்சாங்கன்னா நிறைய பேர்ட்ட உதவி கேட்டதா சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப அந்த உதவி பண்ணவங்களாம் யார் யாருங்கிறதா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்ப என்ஐஏ.
என்னங்க?
இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த ஃபெரோஸுங்கிறவரு முகமது அசாருதீனை நேரடியா மீட் பண்ணதா சொல்றாங்க. இந்த ஃபெரோஸுங்கிறவர் யாருன்னா ஜமேசா முபினுடைய நண்பர்.
ம். ம்.
இப்ப ஐந்து பேர்ல ஒருத்தர் கைது செஞ்சதா சொன்னாங்கல்ல, அவரு தான் இவரு.
ம். ஆமா. ம். ம்.
முகமது அசாருதீன் யாருன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இலங்கை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்ததுல அதுல கேரளால இருந்து வந்துதான் தாக்குதல் நடத்தினதா வந்து சொன்னாங்க.
ஆமாமா. ம்.
அதுல சம்பந்தப்பட்டதுனாலதான் முகமது அசாருதீனை இப்ப வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க.
ம்.
அந்த சிறைக்குள்ளேயே போய் இந்த ஃபெராஸ் வந்து பேசிக்கிறதா சொல்றாங்க.
ம்.
இப்ப இதெல்லாமே லிங்க் பார்த்தோம்னா சர்வதேச அளவுல தான் வந்து போய் நிக்குது.
ம். ம்.
ஐஎஸ்ஐஎஸ்க்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்காங்கிற மாதிரி விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு இப்ப.
ம். ம்.
ம்.
பட் டீட்டெயிலா விசாரிக்கிறப்பதான் உண்மை தெரியும். நிறைய பேர் உயிர் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் தமிழக அரசியலுக்கு.
ம். ஆமா.
முக்கியமா ஸ்டாலின் வந்து இதனால பயங்கர அப்செட்ல வந்து இருக்காராம்.
ம், ம்.
எப்படி மீறி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனை கூட்டம் நடந்துச்சுல்ல, முக்கியமா தலைமைச் செயலாளர் டிஜிபி எல்லாம் வந்தாங்களே, ஃபுல்லா ரைட் அடிச்சு விட்டுருக்காராம் அவரு.
ம், ம். ஆமா. ம், ம், ம்.
எப்படி நடக்கலாம் இதை அப்படிங்கிற மாதிரி வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு.
ஓ! ம், ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஹரியானால சிந்தனை கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க மத்திய அரசு.
ம். ம், ம், ம்.
நேத்து இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா என்னன்னா, உள்துறையை வந்து எப்படி கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும், அந்த மாதிரி செயல் விளக்க கூட்டம் தான் அது. இந்த போதைப் பொருள் தடுக்கிறது, பெண்கள் பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, சைபர் கிரைம் குற்றங்கள்லாம் தடுக்கிறதுக்காக இந்த கூட்டம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ஓ! ம், ம்.
நேற்று அமித்ஷா வந்து கலந்துகிட்டாரு.
ம். ம்.
மாநில முதல்வர்கள், முக்கியமா பிஜேபி ஆள்ற எல்லா மாநில முதல்வரும் கலந்துக்கிட்டாங்க.
முதல்வர்.
மம்தா, நிதிஷ்குமார், ஸ்டாலின் இவங்களதான் கலந்துக்கல.
ம், ம்.
ஆனா பஞ்சாபுடைய முதல்வர் கலந்துக்கிட்டாரு.
ம், ம். ம்.
பினராயி விஜயனுமே கூட கலந்துக்கிட்டாங்க. அதுல தமிழ்நாடு சார்பா வேற வேற அதிகாரிகள் போய்க்கிறதா சொல்றாங்க.
ஓ!
அதே மாதிரி டிஜிபி கலந்துக்கிட்டாங்க.
ம்.
முக்கியமான மத்திய அரசு அலுவலர்கள் கலந்துக்கிட்டதா வந்து சொல்றாங்க. அதுல அமித்ஷா நேற்று விஷயத்தை வந்து பேசுகிறார். மிக முக்கியமா அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் இது.
ம். ம், ம்.
அரசியல் சாசனத்தின்படி சட்ட ஒழுங்கு மாநில அரசு கண்ட்ரோல் தாங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு அவர்.
ம். ஓ!
இன்னைக்கு பேசின மோடியும் அதை வலியுறுத்தி தான் வந்து பேசியிருக்காரு. அப்ப சட்ட ஒழுங்கு சீர் குலைஞ்சதுன்னா அது காரணம் மாநில அரசுடைய கையாளாகத்தனம் தான்.
ம், ம்.
அதை வந்து மாநில அரசு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரியே இது பண்ணியிருக்காரு.
ஓ! ம்.
ஆனா பாதுகாப்புல ரெண்டு பேருமே சேர்ந்துதான் நம்ம செயல்படணுங்கிறதே அவங்க சொல்லியிருக்காங்க. இது முன்னுக்கு பின்னா முரணா இருந்தா கூட, ஆனா கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுச்சுன்னா நீங்க தான் அதுக்கு முதல் காரணங்கிற மாதிரி அவங்க வச்சிருக்காங்க.
ம், ம். முரணா இருக்கு. ம். ஓ!
இது வந்து தமிழ்நாட்டு அரசை சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ம். சொல்ற மாரி.
ஏன்னா இங்கதான் நடந்திருக்கு இந்த கார் வெடிப்பு விபத்து அப்படிங்கிற பட்சத்துல மோடி அமித்ஷாவும் இன்டைரக்டாக தமிழ்நாட்டுக்கு மெசேஜ் சொன்னாங்களாங்கிற ஒரு கோணம் இருக்கு இல்லையா?
ம். ஆமா. ம், ம், ம். இந்த குஜராத்ல நடந்திருந்தா சொல்லியிருப்பாங்களா?
அங்கேயும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க ஆளுற அவங்க ஆள்ற மாநிலம்ல அங்க வேற விதமா அரசியல் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டை வேற வேற விதமா அரசியல் பண்ணுவாங்க.
ம். ஆமாமா. ம்.
பிஜேபி ஆளாத மாநிலங்களை வேற விதமான அரசியல் பண்ணுவாங்க. நேற்று கூட பாத்தீங்களா இல்லையா, பேரம் பேசுனாங்களா இல்லையா டிஆர்எஸ் கட்சி கூட?
ம், ம். ம், ம். ஆமாமா. பேசுனாங்க. ஆமா, ஆமா, ஆமாமா.
அப்ப பேரம் பேச முடியாத இடத்துல இப்படி வருவாங்க.
ம், ம். இப்ப இன்னொரு விஷயம், பிஜேபி வந்து முப்பத்தொன்னாம் தேதி வந்து கோவையில முழு அடைப்பு போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை கூட நேத்து பேசியிருந்தாங்க.
ம்
என்ன பேசியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க பந்த் ப- அதாவது பிஜேபி வந்து பந்த் பண்றாங்க, இது ஒரு அறவழி போராட்டம், இது வந்து ஆர்ப்பாட்டம் கிடையாது, எதுக்குன்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம், கோவை மக்கள்கிட்ட, கோவை அமைதியா இருக்கணும், தமிழக அரசுக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்றோம், அதுக்காக தான் இந்த பந்த் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 அக்காவுக்கு பாத்தீங்களா இல்லையா, ஆல்ரெடி ரெண்டு மாநிலத்துல ஆளுநரா இருக்காங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் விட்டுட்டு கோவையில பந்து நடக்குதுன்னா அக்கா வந்து அரசியல்வாதியா இல்ல ஆளுநராங்கிறத அவங்க தான் வந்து தெளிவுபடுத்தணும்.
ஆமா.
எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, முக்கியம் பிஜேபி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே வந்து அறிக்கை கொடுக்குறாங்க, பேசுறாங்க.
தமிழ்நாட்டை பத்தி தான் பேசுறாங்க அவங்க, தெலுங்கானாவை பத்தி கூட பேசுறாங்களான்னு தெரியல.
அப்ப ரெண்டு தெலுங்கானாலதான் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு இருக்கலாம். அங்க பேசுனாங்கன்னா கொடியை ஆல்ரெடி ஏத்த விடல அக்காவை.
ம். ஆமா. இதுல நேத்து எம்எல்ஏ வாங்க வேற வந்துட்டு போனாங்க. ம்.
ஆஹ் இதில் அக்காவுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அடிக்கடி வந்து முரசொலியில சுட்டி காட்டினபடி செய்யறாங்க.
ம். ம்.
ஓகே, முரசொலி இதுக்கு ஏதாவது பதில் எழுதுவாங்க.
ம். ம்.
ஆனா என்னன்னா, இப்ப பந்த் அறிவிச்சிருந்தாங்கல்ல, இன்னைக்கு காலையில வானதி சீனிவாசன் கூட இது வந்து அறவழி பந்து தான், செந்தில் பாலாஜி எல்லா கடைக்காரங்களும் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு, நிச்சயம் நீங்க வந்து கட்டாயம் கடையை திறக்கணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி வந்து அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம். ம், ம். ம், ம், ம்.
இதுக்கு நடுவுல கோர்ட்லயும் இந்த வழக்கு வந்து போச்சு, பந்த் நடத்தக்கூடாதுன்னு ஒரு பக்கம், பந்த் நடத்தணும்னு ஒரு பக்கம்.
ஆமா.
ஆனா அண்ணாமலை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் ஏதோ ஒரு பிரஸ் மீட்டை சொல்லிட்டு போயிட்டாருங்க, அதுக்கும் மாநில தலைமைக்கு எந்த தொடர்புமே இல்ல, மாநில தலைமை இந்த பந்த் அறிவிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நட்டாத்துல விட்டுட்டாப்புல.
ம், ம், ம். ஆ. ம், ம். ஓ! ம். அப்ப கலந்துக்கிட்டாரா? இல்ல ஒருவேள என்ன நெனச்சிருப்பாரு, நம்ம ஏதாவது பிர ஆர்ப்பாட்டம், போராட்டம்ன்னு போனாலே பிரச்சனை ஆயிருது. கொஞ்சம் கேப் விடுவோம்.
நம்ம வேற ஓடி போயிடுவோம்,
ஏழரையாவே இருக்கு நமக்கு இது. அதனால கொஞ்சம் கேப் விடுவோம்னு அவர் நெனச்சாரா என்னன்னு தெரியல.
சரி கேப் விடுன்னு நினைச்சாங்கன்னா ஐயாப்பா நாங்க பந்த் நடத்தலைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு குறிப்பிட்டிருக்க வார்த்தை ரொம்ப முக்கியம், இது மாநில தலைமை அந்த பந்த் அறிவிக்கவே இல்லை, தன்னிச்சையாக சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிச்சாரா என்ன அர்த்தம், அவங்களும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லப்பாங்கிற மாதிரி தானே சொல்றாரு அவர்.
ம், ம். ம், ம். ஆ, ஆ. ம். ஆமா.
இன்டைரக்டா டைரக்டாவே சொல்றாரு.
ஒருவேள சிபி ராதா சிபி ராதாகிருஷ்ணன் கூட இப்படி நெனச்சிருக்கலாம். இவர் வந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிரும். பந்த் மாரியே இருக்காது. அதனால இவருக்கு தெரியாம நடத்திருவோம்னு நெனச்சாங்களோ என்னமோ!
ஒரு கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனையா? இப்ப வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு.
ம். ஆமா.
வானதி சீனிவாசன் அண்ணாமலையோட ஒரு படி மேல அவங்க, ஏன்னா தேசிய மகளிர் அணி தலைவி, அவங்களே பந்துக்கு அறைகூவல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா. ம், ம், ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் இதை பத்தி பேசலாம்னே தெரியல சட்டத்தின்படி, ஆனா அவங்க வந்து இது அறவழி போராட்டம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தெர்ல. ம். ஆமா.
சிபி ராதாகிருஷ்ணன் தேசிய செயலாளரா இருக்காரு, அவரு கூப்பிட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனா மாநில தலைவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா எங்களுக்கு அவங்க எந்த சம்பந்தம் இல்லப்பான்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் சொல்லிட்டாரு.
சம்மந்தம் இல்ல.
இப்ப இப்ப எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போறாங்க அவங்க எல்லா தலைவர்களும்?
ஆமா. ம்.
இதுதான் பிஜேபியோட அரசியல்.
ம். அதான் கட்சிக்குள்ளே ஒரு இது இல்லங்கிறது இப்ப தெரியுது. வெளிப்படையா தெரியுது.
அதான் பிரதர், என்ன சீனியர் வெர்சஸ் ஜூனியர்ங்கிற வாரம் தான் பிஜேபிக்குள்ள போய்கிட்டு இருக்கு. நேத்தே யார் யார் பேசினாங்கிறது தெரியும்.
ம், ம்.
யார் ரெட்டி அவரு, என்ன பிரசாத் ரெட்டிங்கிற ஒருத்தர் வந்து மைக்க பிடிச்சதை பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமாமா.
ஃபுல்லா இளம் தலைவர் தான் பேசினாங்க.
ம், ம்.
மூத்த தலைவர் இல்லைங்க பேசினாங்களா?
அதான் கட்சி கட்சி ரெண்டா இருக்குன்னு நெனைக்கிறேன்.
யாரா பார்க்க முடிஞ்சுதா? ஆஹ்
அண்ணாமலை வெர்சஸ் இன்னொரு சைடு சீனியர்ஸ்ன்னு போயிட்டு இருக்கு போல.
ஆமா, அண்ணாமலை கூட யாரு கூடயும் செட் ஆக மாட்டார் போல இருக்கு. அவரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டா ஏதாவது ஒண்ணு திட்டுவாப்புல.
ம், ம். ம், ம்.
இப்ப கட்சி தலைவர்களே வந்து இன்டெரக்டா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாமா. உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லன்ட்டாரு.
சிறப்பா இருக்கு.
ப்ரோ எல்லா கட்சிய பத்தியும் பேசிட்டோம். ஏடிஎம்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏடிஎம்கே தான் பண்ணாதானே பேசுறதுக்கு. ஆனா விஷயம் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம்.
ஆர் பி உதயகுமார் தேவர் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்த போயிருக்காரு.
ம்.
மரியாதை செலுத்தி வந்திருக்கலாம்ல.
ஆமா.
ஆர் பி உதயகுமாரோட அல்லக்கைகள் வந்தாங்க, எடப்பாடி வாழ்க வாழ்கன்னு உடனே அவங்க உடனே வந்து கோஷ்டி மோதல் ஆயிடுச்சாங்க.
ம். ஓ!
என்னன்னா தேவரே வந்து எங்களுடைய நபர் தான் சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
ஆல்ரெடி ஏடிஎம்கேல கேஸ்ட் பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு.
ம், ம்.
அங்கேயே போய் எடப்பாடி வந்து எடப்பாடியோட ஆட்கள் சவுண்ட் விட்ட உடனே ஓபிஎஸ்சி டாக்டர் வந்து பொங்கிட்டாங்க, கிட்டத்தட்ட கைகலப்பா மாறி இருக்கு.
ம், ம். ஓ!
அதனால காவல்துறை வந்து தடுத்து நிப்பாட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஏன் அங்க போகல, பசும்பொன்னுக்கு போகலைன்னா அவருக்கு பாம்பு சுத்தின காலம் அந்த கொடநாடு கொலை வழக்கு வந்து இருக்கு.
ம், ம், ம். ம், ம். ஓ!
சிபிசிஐடியுடைய டிஜிபி சகில் அக்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொடநாட்டுக்கு நேரடியா போய் விசாரணை நடத்திருக்காரு.
ம்.
அவருடைய விசாரணையை பார்த்தா அங்கிருந்த காவல் அதிகாரிகள் ஆடி போயிட்டாங்களாம்.
ம், ம். ஓ!
என்னப்பா அவர் ரொம்ப கரடுமுரடா விசாரிக்கிறாங்கிற மாதிரி இருந்துச்சாம். அந்த கொலை நடந்த ஸ்பாட்டு, கொலை நடந்த இடம் ஃபுல்லா வந்து சல்லடை போட்டு அலசிக்கிட்டு இருக்காரு.
ம், ம், ம். ம், ம். ம்.
இப்ப வந்து மேலிடத்துல இருந்து ஒரு கிரீன் சிக்னல் வந்து கிடைச்சிருக்கான்.
அப்படியா?
தேவைப்பட்டுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியும் சரி, அவருடைய நண்பர் இளங்கோவனையும் சரி கைது செஞ்சு கூட விசாரிக்கலாம், ஆனா முறையான ஆதாரம் இருக்கும் பட்சத்துல இதை விசாரிக்கலாங்கிற மாதிரி கிரீன் சிக்னல் கொடுத்ததுனால மனுஷன் மும்முரமா இறங்கிட்டாராம்.
ம். ம். ம், ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்குங்கிறது ஒரு பாம்பு சுத்தின ஒரு கால் தான். அதனால வந்து அவரு இங்கிருந்து தென் தமிழ்நாட்டுக்கு நம்ம போலாமா, தென் தமிழகத்துக்கு போலாமா ஒரு யோசனை இருக்காரு.
ம், ம். ஓ!
ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையாங்க, தேவையில்லாம சட்ட ஒழுங்கு நம்மளால சீர் சீர்குலைஞ்சிச்சுன்னா இன்னொரு பெரிய கெட்ட பேர் ஏற்படும்.
ஆமாமா. ஏற்கனவே. ம்.
அதுக்கு பேசாம நம்ம கிரீன்ஸ்வேல இருந்து இங்க வந்தோமா, நந்தனத்துக்கு கிளம்பணுமா அப்படின்னு சீன் வைக்கலான்னு இருக்காராம் அவரு.
ம், ம். ம். ஒரு மாலைய போட்டோமா அப்படின்னு இருக்கு. ஓ! சரி. ப்ரோ.
உங்க பையன் எங்க கிட்ட தான் இருக்கான், ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு போங்க,
இருடா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் குடுக்குறேன்.
நாங்க போலீஸ் தான் பேசுறோம், helmet licence insurance R C book எதுவும் இல்லாம வண்டி ஓட்டிருக்கான், வந்து ஃபைன் கட்டிட்டு கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
<laughs> ஆமா, ஆமா.
இப்பெல்லாம் ஃபைன் போட்டா அப்படிதான் ஆயிரம் கணக்குல தான் வருது, பாத்துக்கோங்க, உஷாரா இருந்துக்கோங்க. திமுகவின் பட்டத்து இளவரசர் உதயநிதி ஹிந்தி மொழியை எதிர்த்து வருகிறார். ஆனால் ஹன்சிகா மோத்வானி, எமி ஜாக்சன் போன்ற இந்தி நடிகருடன் நடிக்கிறார் அண்ணாமலை
நான் ஹிந்திக்காரன் இல்லைங்க, இங்கிலீஷ்காரர்.
அப்படிங்கிறாங்க. எமி ஜாக்சனே
எமி ஜாக்சன். ஹன்சிகாவே ஹிந்திக்காரங்க இல்லையாமா.
அவங்க எந்தக்காரங்க பாத்தீங்களா, என்னென்ன ஆராய்ச்சி பண்ணது இருக்கான்ட்டு வரும்னு.
சிந்தி மொழி தான் அவங்க தாய்மொழியாம். <laughs>
கார்கே தலைமையில் காங்கிரஸ் வலிமை பெறும் சோனியா காந்தி நம்பிக்கை.
ராகுல் தலைவரான போது சொன்ன அதே வாக்கியம்.
இமாச்சல் பிரதேசம், குஜராத் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் கவனம் செலுத்துவதற்காக ராகுல் காந்தி தனது பாத யாத்திரையை நிறுத்த வேண்டும் கோவா முன்னாள் முதல்வர்.
பாதி யாத்திரைன்னு பாஜக காரங்க கிண்டல் பண்ணுவாங்களே ஜி. ப்ரோ இன்னைக்கு என்ன அவார்டு? யாருக்கு அவார்டு?
அண்ணாமலைக்கு தான் ஆல்ரெடி கோட்டை முற்றுகை போராட்டம்னு ஒண்ணு பண்ணாப்புல, அவர் ஆட்டோல கிளம்பி ஓடிட்டாரு.
ம். ஆமா. ஆமா.
எச் ராஜா நான் சுகர் பேசுறேன் நீ விடுங்கன்னு சொல்லி கதறிக்கிட்டு இருந்தாப்புல.
<laughs>
தலைவருங்க தலைவர் பார்த்து எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஓகே ஸ்பாட்டர் தான் அப்படி பண்ணுவாருன்னு பார்த்தா இப்ப நீதிமன்றத்திலே போய் எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எஸ்கேப் இருக்காப்புல.
ம். ம்.
எஸ்கேப் ஏகாம்பரம் மாதிரி.
ஆமா. ஆ, ஆ.
அதனால எஸ்கேப் ஏகாம்பரம் விருது கிடையாது.
ஆ.
கலட்டி விடு ஓடி விடு, அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, கழட்டி விட்டுட்டு அப்படியே ஓடிடுறது.
ஓ! கழட்டி விடு, ஓடி விடு.
அதான்
மிரட்டி விட்டுருக்கீங்களே ப்ரோ.
இதுவும் அப்படிதான் ஓடுறாரா கண்ணன் சொல்றாரு கேமராமேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஓடுனாங்கல்ல, அதுக்கு இவர்தான் கரெக்டா இருப்பாருன்னு கண்ணன் சொல்றாரு.
ஆமாமா. <laughs> ம்.
ஓகே, சிறப்பு.
சிறப்பு.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.